எந்த ராஜா எந்த பட்டணம் போனாலும் மூணு வேளை சாப்பிடாம இருக்க போறதில்லை. அந்த மூணு வேளை எப்படி நாம் சாப்பிடணும், எந்த வகையில் சாப்பிடணும்னு நம் முன்னோர்கள் எப்படி சொல்லியிருக்கிறாங்க, நம்ம சிந்தனை செஞ்சு பார்ப்போமா? இன்னைக்கு ஒரு கருத்து நிலவுது, சாப்பிடும்போது தண்ணியே குடிக்கக்கூடாது, அரை மணி நேரம் கழித்து தான் தண்ணி குடிக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்து நிலவுது. நம்ம முன்னோர்கள்லாம் எப்படி சாப்பிட்ருக்குறாங்க கொஞ்சம் சிந்தனை பண்ணி பார்ப்போமே. கொஞ்சம் தண்ணியை உள்ளங்கையில் ஊற்றிக்குவாங்க, சின் முத்ராவில் வச்சுக்குவாங்க, அப்படியே குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிட ஆரம்பிப்பாங்க. ஏன் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஈசோஃபேகஸ் உணவு குழாய் கொஞ்சம் வறண்டு போயிருக்கும். இந்த நீர் சத்து உள்ளே போகிறோன்னே அது கொஞ்சம் சாப்பாடு உள்ளே போகிறதுக்கு விரிஞ்சு கொடுக்கும். அப்போ அந்த நீர் சத்து நாம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி கட்டாயம் தேவைப்படுதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நாம் சாப்பிடும் பொழுது நமக்கு சற்று தேவைப்பட்டால் அந்த நீர் அருந்துறதுல தப்பு இல்லை. ஆனால் டம்ளர் டம்ளராக சிலர் பார்த்தா தண்ணி குடிப்பாங்க. ஏன்னா நம்மளுடைய வயிறில் பார்த்தீங்கன்னா அதில் ஹைட்ரோகுளோரிக் ஆசிடுங்கிறத ஒரு திரவம் சுரக்குது, கேஸ்ட்ரிக் ஜூஸஸ் சுரக்குது. ஆக இதெல்லாம் நம்மளுடைய ஜீரணத்தை உருவாக்கக்கூடிய ஆசிட், அது அமிலம். நம்ம அதிகமாக தண்ணி குடிக்கும்போது என்னவாகுது, இந்த அமிலம் அதனுடைய வெப்பத்தின் தன்மை குறைஞ்சிரும். அப்போ ஜீரணம் சரியாக ஆகாது. ஆகவே நாம் என்ன தெரிஞ்சுக்கணும், நம்ம முன்னோர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் நீர் நம்ம சாப்பிட்டுட்டு, ஆக நாம் சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு இடையில நம்முடைய உடம்புக்கு தேவைப்பட்டால் அளவான நீர் குடிச்சிட்டு நாம் ஜீரணம் பண்ணுவதற்கு சில நேரம் நாம் கேப் விட்டு அதுக்கப்புறம் நாம் அதிக நீர் குடிக்கலாம். அப்படி நாம் குடித்தோம்னா நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், நம்முடைய மனசும் ஆரோக்கியமாக இருக்கும். அதன் வழியில் நம்ம முன்னோர்கள் சொன்ன அந்த அருள் வழியில் நம்முடைய உணவு பழக்கத்தை மேற்கொள்வோம். தண்ணீர் குடிக்கக்கூடிய அந்த செயல்பாடுகளையும் செய்வோம். செய்வோமா?